Welcome back to Venkat95 views. Hello, hi, வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எபிசோடை பற்றி பேச வரலங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள், ஹைலைட்டான விஷயங்கள், எதை வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணார், எதை பண்ணல, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
அவலங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற நியாயம் இல்லாத சில அவலங்கள் நடக்குதுங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்கலாம். என்னன்னா, இன்னைக்கு இந்த தடவை விஜய் சேதுபதி சார் பார்வதியை பேசினதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஏன் பாரு பாருன்றாங்க? பாரு வந்து ஒரு கேரக்டருங்க. அவ யாரோ, அவ வந்து ஒரு கண்டஸ்டன்ட். அவளுக்கு அவ தான், அவளை வச்சு தான் அந்த உள்ளே இருக்கிற அந்த மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ப்ளே பண்ணுறாங்க. ஏன்னா எது எடுத்தாலும் பாரு பாரு, எத்தனை ப்ரொமோ வந்தாலும் அந்த பாரு பாரு. ஆனாலும் என்ன பண்ணிடுறாங்க, செல்ஃபிஷாக சுயநலமாக என்ன பண்ணிடுறாங்க, அவளை வச்சு கண்டென்ட் பண்ணிட்டு அவளையே வந்து மாக் பண்ணிடுறாங்க. அந்த மாக்கிங் கூட ஓகே, சரிச்சே பொறாமையினால பண்ணுறாங்கன்னு விட்டுடலாம். ஆனால் விஜய் சேதுபதியாச்சும் வந்து இதை கேட்கணும். பிக் பாஸே வந்து நாமினேஷனில் எல்லாரையும் பேச விட்டுட்டு லாஸ்ட்டாக பாருவோட நாமினேஷனை கேட்குறாரு. ஸோ அப்போ வந்து அவருக்கு தெரியுது இம்பார்ட்டண்ட்டாக யார் தேவை நமக்கு, யார் ப்ளே பண்ணுறா உள்ள.
யாரால வந்து வெளியே நாமினேஷனுக்கு கொண்டு வர முடியும், ஏன்னா உள்ளே வந்து அதை அப்படி பதுங்கி இருக்கிறவங்களாம் வெளியே வர வச்சதே பாரு தான்.
ஏன்னா அது மாதிரி பிக் பாஸுக்கு தெரியிற ஒரு நியாயம் ஏன் விஜய் சேதுபதிக்கு தெரியல? விஜய் சேதுபதிக்கு நியாயம் தெரியலன்னா பரவாயில்லைங்க, ஆனா அநியாயம் செய்யறாருன்றது தான் நம்ம சொல்ல முடியும்.
இல்லை, ஒன்றும் இல்லைங்க. இந்த விக்கல்ஸ் விக்ரம் அவர் அந்த வக்ரம் சொன்னாங்க இல்லையா, அந்த வக்ரத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். வக்ரம்ன்றது என்ன அகராதியில் என்ன தவறாக இருக்குது? அவர் ரொம்ப வந்து டீஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப பார்வதியை.
இன்னைக்கு கூட வந்து பேசிட்டு இருக்கிறாரு அவரு பார்வதி கிட்ட. பார்வதி வந்து அமித் பார்கவ் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் பேசுனது ஏதாவது எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கான பேசுறதுக்கோ ஆறுதல் தேடிக்கிறதுக்கோ உள்ள வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் இல்லை, அவர் வெளியில வந்துட்டாரு. அவர் இல்லாத வெற்றிடம் வெற்றிடமாவே இருக்குதுன்றத அமித் வந்து அந்த இடத்துல வந்து சொல்றத பார்க்க முடியுது.
ஸோ அப்போ அவரும் நல்லா விளையாடி இருக்கிறாரு.
உண்மை அதுதான். ஆமா, இன்னைக்கு வந்து வினோத்துக்கு கண்டென்ட் இல்ல, ஹவுஸ்மேட்ஸ் யாருக்குமே கண்டென்ட்டே இல்ல. பாரு மட்டும்தான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த
இவங்க பாருங்க, இந்த கேப்பை கூட விடாம அமித் கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, இந்த சஜஷன் கேட்குறாங்க, என்ன எப்படி நான் ஏதாவது தப்பா பண்ணிட்டேனா, என்னை எல்லாருமே வந்து ஒதுக்கி வைக்கிறத எனக்கு அவங்க வந்து அந்த வர அந்த அழைய கூட என்ன பண்றாங்க, எப்படியோ அந்த தலையை ஆட்டிக்கிட்டு அப்படி வந்து கண்ட்ரோல் பண்றாங்க.
இன்னொன்று
அவங்களுக்குள்ள இருக்காதா எவ்வளோ கோபம் இருக்கும், ஆனா எதையுமே அந்த பொண்ணு காட்டிக்கல. அந்த விக்ரமும் பக்கத்துல தான் இருக்கிறாரு. இந்த வக்ரம் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு வந்து கையை உயர்த்தி காட்டுறாரு. நீ பேசின வக்ரம் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்றாரு இவங்க பேசுனதோட. ஏன்னா அதுக்கு முன்னாடி பாரு விளக்கமாறு உலகத்தையே நீ தான் கூட்டுவ அப்படின்ற மாதிரிலாம் கேவலப்படுத்தி ஒரு கேரக்டரையே வந்து ஒரு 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 அடையாளப்படுத்தி காமிக்கிறான், ஒரு ஐடி உருவாக்குறான். இந்த பாருனா விளக்கமாறு அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்றான். இது எந்த வகையில நியாயம்? இதை வந்து விஜய் சேதுபதிக்கு காதும் கேட்காது. விஜய் சேதுபதிக்கு இதெல்லாம் மற்றதெல்லாம் கேட்குது. அவர் ஒரு ஹோஸ்டா இருந்தாருன்னா நியாயமா பேசணும், எல்லா தரப்புக்கும் நியாயமா பேசணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ள ஆக்டிவிட்டி ஏரியால விளையாடுறாங்க. அங்கேயும் வந்து இந்த சபரி வந்து பயங்கரமாக கலாய்க்கிறேன், கிண்டலாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், குத்தி பேசுகிறான். பாரு சொல்கிறாங்க, என்னடா இப்படி பண்ணுறீங்கன்னா உன்னை யாருக்குமே பிடிக்காது, உன்னை யாருக்குமே பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இந்த இடத்துல வந்து எல்லாருமே குரூப்பிசமாக சேர்ந்து ஓநாய் கூட்டங்கள் மாதிரி அந்த பாருவை வந்து அடிக்கிறது அவங்களுக்கே அசிங்கமாக இல்லையா? விளையாட தெரியல, தன்னுடைய குறை நிறைகளை வந்து கரெக்டாக ஒத்துக்க கூட முடியல அவங்களால. ஆனால் வந்து ஒரு ஆண்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து இப்படி தாக்குறது எந்த வகையில் நியாயம்னு தெரியலங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரு சொல்கிறாங்க, நான் பேசுனது தப்பாகவே இருக்கட்டும், அதை பொது மன்னிப்பு கேட்கணும்னு விக்ரம் சொல்கிறாரே அப்படின்னு அமித் கிட்ட அவங்க கேட்குறாங்க. பரவாயில்ல பாரு, நீ கேளு, அவங்க வந்து நீ பொதுவாக எல்லார் இடத்து முன்னாடி தானே நீ அந்த வார்த்தையை பேசுனா, அதனால அவர் கேட்குறது எல்லாரும் முன்னாடியும் வந்து நீங்கள் கேளுங்கன்னு சொல்ல, சரி நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் அந்த வக்ரம்ன்ற பேர் தாங்க. இதே மாதிரி தான் சீசன் 7ல் வந்து தினேஷை வந்து கமல்ஹாசன் சார் கேட்பாரு, நீ எப்படி தௌலத்துன்னு சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு. தௌலத்துன்றதுக்கு வீரம்னு அடையாளங்க. அது கூட அவருக்கு தெரியாம இதை சொல்லி காயப்படுத்தி தினேஷை வந்து அவர் தட்டி விட்டது, அவருடைய விளையாட்டை தட்டி விட்டது கமல்ஹாசன் சார். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து இவர் விஜய் சேதுபதியும் பண்றாரு. அதாவது வக்ரம்ன்றது அவருக்கு அன்னைக்கே பாரு சொல்றாங்க, பார்வதி சொல்றாங்க, அகராதியில என்னவா இருக்கும்னு தெரியாது, அவர் என்ன மாதிரி ஆக்ஷன் கொடுத்தாரோ அந்த நேரத்துல நான் பேசிட்டேன், என்னோட உணர்வு அது, நான் பேசினேன் அப்படின்றாங்க. அப்பனா என்ன அர்த்தம்னா, சார் உங்களுக்கு தெரியுமா, அப்போ நீ அகராதியும் படிக்கல, உனக்கு எதுவுமே படிக்கல, கமல்ஹாசனே வந்து திக்குமுக்கான்னாரு, தௌலத்துக்கு அர்த்தம் தெரியாம தப்பா நியாயம் சொல்லிட்டாரு. நீ விஜய் சேதுபதி உங்களுக்கு வந்து அந்த வக்ரம்ன்றதுக்கு தெரியலன்னா நீங்க போய் அகராதியில பாருங்க, வக்ரம்ன்றதுக்கு என்ன அர்த்தம்?
இல்லைங்க, அது பார்த்தீங்கன்னா மேலே ஸ்வீட்டாக பேசுறது, ஆனால் உள்ளே வந்து வஞ்சம் வச்சுன்னு பேசுறது. ஆக்சுவலி ஆமாம், அதாவது
குறுக்கடான புத்தின்னு தான் கரெக்டா சொல்லலாம். குறுக்கடான புத்தி, ஒரு நேர்மையற்ற தன்மை, ஒரு என்ன சொல்றது, அதுதான் அந்த வளைவு, வளைஞ்சு நெளிஞ்சு அப்படி பேசுறது, இதுக்கு தாங்க அந்த வக்ரம்ன்ற பேரு. இது குறுக்கடுன்னு வச்சுங்க, குறுக்கடான புத்தி. இது என்னங்க தப்பா? இது அசிங்கமா? இது அவமானமான விஷயமா? ஒரு பொண்ணு அடிபட்டிருக்கும் போது இதை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருதுன்னு இவனும் அந்த விக்ரமும் கனியும் பேசுறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ இவனுக்கு வக்கரமான புத்தி தானே. இதை வந்து பார்வதி சொன்னா உங்களுக்கு தப்பா? அப்போ மக்கள்லாம் நாங்கள் சொல்கிறோம் விக்ரம் வந்து வக்ரம் பிடிச்ச ஒரு விக்ரம் தான் சொல்லுவோம். உங்களுக்கு எதுவுமே தெரியாம இதை வர ஹோஸ்ட் வேற பண்ண வரீங்க சார். ஹோஸ்ட் பண்ண வந்தீங்கன்னா உடனே வந்து அதனோட அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அப்படி இந்த வீக் தான் தெரியலன்னா அடுத்த வீக்காவது என்ன பண்ணணும், யாராவது 4 பேர் சான்றோர்கள் கிட்ட, நல்ல படிப்பறிவு உள்ளவங்க கிட்ட நீங்க போய் கேட்டுட்டு அதனோட மீனிங்கை தெரிஞ்சு வந்து நீங்க சாரி ஃபர்ஸ்ட் சொல்லணும் பாரு கிட்ட.
ஏன்னா இதை வச்சு தான் உள்ள ஒரு பிளே நடந்துகிட்டே இருக்குது. பார்வை பத்தி, அந்த பொண்ணை பத்தி நீ வந்து மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும்னு இவர் சொல்றதை விடவா, அதே மாதிரி தான் பானபத்திரர் ஓனாண்டின்னு வந்து அவங்க சொன்னாங்க. சார் விஜய் சேதுபதி சார், இதுக்கும் உங்களுக்கு அறிவில்லை சார். நிஜமா சொல்ல போனா உங்களுக்கு இந்த நாலேஜ் இல்லை தான். அப்போ நாலேஜ் உள்ளவங்க கிட்ட நீங்க போய் கேட்டுட்டு வாங்க பானபத்திர ஓனாண்டினா யாருன்னு. 23ஆம் புலிகேசியில வடிவேலு சார் கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, அவருடைய அரசவையில ஒரு புலவரா இருந்தார், ஒரு காமெடியன் அவர். அதை வச்சுதான் இவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இது
இன்னொன்னு, பழைய படத்துல சிவாஜி கணேசன் படத்துல பானபத்திரர்னு சொல்லிட்டு ஒரு புலவர் இருக்கிறாங்க. இதுல என்னன்னா விஜய் சேதுபதி சார் உங்களுக்கு தான் புரியல சார், காமெடியா காமெடியா எடுக்க முடியாம. ஏன்னா இந்த பானபத்திரர் ஓனாண்டின்னு பாரு உள்ள பேசின பிறகுதான் அந்த ராஜாராணி டாஸ்கில் வினோத் போட்ட ட்ரெஸ்ஸு விக்ரமுக்கு பத்தலை. அதுக்கு பிக் பாஸே வந்து கேட்குறாரு, உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு வந்து பத்தாது, இதையும் வந்து நீங்க ஜோக்கா எடுத்துக்குங்க, இது பெரிய சீரியஸா எடுத்துக்காதீங்க அப்படின்னு அவர் அங்க குறிப்பிட்டு சொல்றாருன்னா, ஏற்கனவே இந்த பானபத்திரர் ஓனாண்டின்னு சொன்னதுக்கு விக்ரம் ஒரு ஆர்குமெண்ட் உள்ள வச்சிருந்தாரு. ஸோ நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, எபிசோடையும் டெய்லி வந்து லைவும் நீங்கள் பார்க்கல போல இருக்கு சார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ பிக் பாஸே இதில் குறிப்பிட்டு சொல்கிறாரு. உங்களுக்கும் அப்போ ஜோக்கா எடுத்துக்க தெரியல. இதை தான் பிக் பாஸ் சொல்கிறாரு, விக்ரம் ஜோக்கா எடுத்துக்குங்க, அதுதானே ஒரு காமெடியன் வேலைன்றாரு. அப்போ இவர் என்னத்துக்காக வந்தார்? உள்ளே வந்து ஒரு காமெடியும் பண்ணலை, ஒரே ஒரு ஷால் மட்டும் வேணா நெக்ஸ்ட் வீக்கில் கொடுத்து அனுப்புங்க சார். அதை போட்டுக்கிட்டு அவர் வெளியில் என்ன பண்ணுறாரோ உள்ள அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. கையை ஆட்டி உடம்ப ஆட்டி ஆட்டி மார்க் பண்ணுற வேலை தான் இவர் பண்றாரு. இவருக்கு சப்போர்ட்டா வந்து நீங்க வரீங்க. இது நியாயம் இல்லாத வேலை செய்கிற விஜய் சேதுபதிக்கு இது நியாயமான்றதை நாங்க கேள்வி எழுப்புறோம். இதை பேசுறதுனால நாங்க ஒன்றும் பார்வதி சப்போர்ட்டர்ஸ் இல்லைங்க. உள்ள இருக்கிற நியாயத்தை மட்டும் எந்த பெண்களாக இருந்தாலும் இது மாதிரி பேசக்கூடிய டாபிக் எதுவாக இருந்தாலுமே நாங்கள் பேசுவோம்.
எந்த பெண்களாக இருந்தாலும் இதான் பேசுவோம்.
இன்னைக்கு கூட தான் பாரு வந்து உள்ள வந்து சில என்ன சொல்றது, கொஞ்சம் பேசக்கூடாத வார்த்தைகளை கொஞ்சம் பேசிட்டாங்க. அது ஒரு டாப்பிக்காக போயிட்டு இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த நியாயமான விஷயங்களை நிறைய பேர் நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நிறைய பேருக்கு இது கொண்டு போய் சேர்க்கும். விஜய் சேதுபதிக்கு டேக் பண்ணுறவங்க கூட நீங்கள் டேக் பண்ணுங்கள். ஏன்னா இது தப்பு. அவர் அந்த மீனிங்கை புரிஞ்சுக்கிட்டு பானபத்திர ஓனாண்டிக்கும் மீனிங் அவர் புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வக்ரம்ன்ற வார்த்தைக்கும் அவர் மீனிங் புரிஞ்சுக்கணும்.
வக்ரம்
இதில் பாரு மேலே எந்த தப்புமே இல்லை. இதே வந்து பொது இடத்துல விஜய் சேதுபதி சார் எனக்கும் விக்ரமுக்கும் வந்து எந்த கள்ள தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து இவரோட எண்ணம் வந்து அந்த இடத்துல சரியா இருக்குது. ஏன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவர் பேசுறாரு. உள்ள வந்து பாரு அவ்வளோ பெரிய என்ன சொல்றது எதிர்கொண்டு அவங்க பேசுற வார்த்தைகளை வந்து அவளால் சகிக்க முடியாம அந்த நேரத்துல பேசின அந்த வார்த்தை வக்ரம்ன்ற வார்த்தைக்கு இவர் பேசுறது எந்த வகையில நியாயம்? அப்போ இவர் பேசின கள்ள தொடர்பு நியாயம்னா இவர் இந்த இடத்துல அப்போ வக்ரம்ன்ற பேசின அதை
இல்லை, வக்ரம் வந்து வந்து ஒரு தவறான விஷயமே கிடையாதுங்க. இதை விஜய் சேதுபதி சார் இந்த வீக்கில் அட்ரஸ் பண்ணணுங்க. அதை இதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அவர் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஆக மொத்த மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.